ஒரு மாதத்துக்கு மட்டும் இத்தனை லட்சம் வருமானமா? யூடியூபர் இர்பான் சொத்து மதிப்பை கேட்டால் மயக்கம் போட்டு விடுவீர்கள். மிக பிரபலமான யூடியூபர் முகமது இர்பான். இவர் இர்பான்ஸ் வியூ என்ற பெயரில் இவரது யூடியூப் சேனலுக்கு மூன்று புள்ளி ஆறு நான்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். தமிழில் உணவு பதிவுகளை வெளியிடுவதில் மிக முக்கியமானவர். கையேந்தி பவன் முதல் ஸ்டார் ஹோட்டல் வரை ஒவ்வொன்றையும் விடமாட்டார். ஒவ்வொரு நாளும் இவர் வெளியிடும் உணவு பதிவுகளுக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளது. சென்னையைச் சேர்ந்தவர் முகமது இர்பான். ஆரம்பத்தில் ஒரு பிபிஓ நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இந்த வேலையை ராஜினாமா செய்த இவர் யூடியூப் சேனலை தொடங்கினார். ஆரம்பத்தில் சென்னை, சேலம், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள உணவகங்களுக்கு சென்று அங்கு ஸ்பெஷலான உணவுகளை சாப்பிட்டு பார்த்து வீடியோக்களை வெளியிட்ட இவருடைய சேனலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஆரம்ப காலத்தில் எப்படியும் இவரது வீடியோவுக்கு ஒரே நாளில் ஐம்பதாயிரம் வியூஸ்கள் குவிந்துவிடும். சந்து பொந்தில் உள்ள குட்டி ஹோட்டலை கூட தேடி பிடித்து அதை பொதுமக்களின் பார்வைக்கு வழங்கி விடுவார் இர்பான். இந்த திறமைதான் அவரை வெளிநாடு வரை மக்களிடம் கொண்டு சென்று சேர்த்துள்ளது. சினிமா பிரபலங்கள் முதல் அரசியல் பிரபலங்கள் வரை இவரது வீடியோவில் தென்பட தொடங்கிவிட்டனர். சில சமயங்களில் அரசியல் பிரபலங்களையும் பேட்டி எடுத்து வருகிறார். அந்த வீடியோக்களும் மக்களை கவர்ந்து வருகின்றன. இவருக்கு ஏற்கனவே ஒரு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில் அந்த திருமணத்தை அவரே நிறுத்திவிட்டார். இது குறித்து பேசிய அவர், அந்த பெண்ணுக்கும் தனக்கும் கருத்து வேறுபாடு அதிகமாக இருப்பதாகவும் அதன் காரணமாகவே திருமணத்தை நிறுத்தியதாகவும் இர்பான் தெரிவித்திருந்தார். யூடியூப் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதித்து ஆடம்பர பங்களா, சொகுசு கார் என ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இர்பானுக்கு தொழிலதிபர் மகளும் வெளிநாட்டில் பட்டப்படிப்பு படித்தவருமான ஆலியா என்ற பெண்ணுடன் அண்மையில் திருமணமானது. அவரது திருமணத்தில் ஏராளமான சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டு வாழ்த்தினர். சமீபத்தில் இர்பான்ஸ் வியூ ஸ்டுடியோ எனும் புதிய ஸ்டுடியோவை ஆரம்பித்தார். உலகளாவிய பார்வையாளர்களை கவர்ந்திழுக்கும் வீடியோக்களால் புகழ் பெற்றுள்ள யூடியூபர் முகமது இர்பானுக்கு இது மற்றுமொரு மாபெரும் மைல்கல் சாதனையாகும். இந்த ஸ்டுடியோ சமூக ஊடக மேலாண்மை, திரைப்படம் மற்றும் பிராண்ட் விளம்பரங்கள் உட்பட பல புதிய செயல்பாடுகளில் களமிறங்கி பணியாற்ற உள்ளது. முகமது இர்பான் தற்போது ஓரிரு திரைப்படங்களில் மிக முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து முடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சில திரைப்படங்களில் நடிப்பதற்கான பேச்சுவார்த்தை நிகழ்ந்து வருகிறது. இனி ரசிகர்கள் அவரை பெரிய திரையில் முக்கிய கதாபாத்திரங்களில் கண்டு ரசிக்கலாம். இந்த நிலையில் இர்பானின் இர்பான்ஸ் வியூ சேனலானது மாதம் ஒன்றுக்கு பதினைந்து முதல் இருபது லட்சம் சம்பாதிக்கிறது. இதன் மூலம் இவரது நிகர மதிப்பு இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாயாக இருக்கும். இவர் சமீபத்தில் கூட பி எம் டபிள்யூ கார் ஒன்றினை வாங்கியிருந்தார். சாதாரண எளிமையான குடும்பத்தில் பிறந்து மிகப்பெரிய சொத்துக்கு சொந்தக்காரராக இர்பான் தற்போது மாறியுள்ளார்.
உங்கள் Dinaseval.